ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. சொந்த வீடு கட்ட வேண்டும் அல்லது வாங்க வேண்டும் என நினைத்து எத்தனையோ கோவிலுக்கு சென்று எவ்வளவோ வேண்டுதல்கள் செய்தும் அதனால் பலன் கிடைக்கவில்லையா? நீங்கள் எந்த தெய்வத்திடம் சென்று முறையிட்டாலும், எவ்வளவு சக்தி வாய்ந்த பூஜை செய்து விரதமிருந்து வேண்டிக் கொண்டாலும் உங்களின் வேண்டுதல் நிறைவேற வேண்டும். நீங்கள் வழிபட்ட அந்த தெய்வத்தின் அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். நீங்கள் செய்த பூஜை வழிபாடுகள், விரதங்கள், சொல்லிய மந்திரங்கள் அனைத்தும் முழுமையான பலன் தர வேண்டும் என்றாலும் அதற்கு முதலில் குல தெய்வத்தின் அருள் வேண்டும். முதலில் குல தெய்வத்தையும் விநாயகப் பெருமானையும் வேண்டி வழிபட்ட பிறகுதான் மற்ற தெய்வங்களை வழிபட வேண்டும். குல தெய்வத்தை மறந்துவிட்டு வேறு எந்த தெய்வத்தை வேண்டிக் கொண்டாலும், மனம் உருகி வேண்டினாலும் அந்த வழிபாடு பலன் தராது என்பது ஆன்மீகத்தில் பெரியவர்களின் வாக்கு. அதனால் உங்களின் வீடு கட்டும் ஆசையாக உறுதியாக நிறைவேற வேண்டும் என்றால் குல தெய்வத்திற்கு வீட்டிலேயே ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்வதால் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும். வெள்ளை நிற துணியை மஞ்சளில் இணைத்து உலர வைத்து மஞ்சள் நிற துணி தயார் செய்து கொண்டு அதில் சிறியதாக படிகாரக்கல் ஒன்று, ஒரு பித்தளை நாணயம், பெரிய கட்டி பச்சை கற்பூரம் ஆகியவற்றை வைத்து முடிச்சாக கட்டி குல தெய்வத்தின் பாதத்தில் வைத்து வேண்டிக் கொள்ள வேண்டும். குல தெய்வத்தின் கோபம், குல தெய்வத்திற்கு முன்னோர்கள் செய்யாத நேர்த்திக்கடன் எதுவாக இருந்தால் எங்களுக்கு மன்னிப்பு கிடைக்க வேண்டும் என குல தெய்வத்திடம் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். விரைவில் சொந்த வீடு கட்ட அருள் செய்ய வேண்டும். அப்படி துவங்கும் போது எந்த தடையும் இல்லாமல் விரைவில் அந்த வீட்டை கட்டி முடிக்க துணையாக இருந்து அருள் செய்ய வேண்டும் என மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு உங்களின் குடும்ப வழக்கப்படி குலதெய்வத்திற்கு பொங்கல் வைத்தோ அல்லது அபிஷேகம் செய்தோ வழிபாட்டை நிறைவு செய்து கொண்டு பூஜை அறையில் நீங்கள் முடித்து வைத்த அந்த பரிகார முடிச்சை அப்படியே வைத்து விடுங்கள். அதற்கு தீப தூபம் காட்டி விடுங்கள். இதற்கு குலதெய்வத்தின் அருளை ஈர்க்கும் சக்தி உண்டு. வழிபாட்டினை அமாவாசை, பௌர்ணமி ஆகிய தினங்களில் செய்வது சிறப்பு. குலதெய்வம் கோவிலுக்கு நேரில் செல்ல முடியாதவர்கள் மஞ்சள் துணியில் முடிந்து வைத்த பொருட்களை அப்படியே குலதெய்வம் கோவிலில் தெய்வத்தின் காலடியில் வைத்து மனதார வழிபட்டு வாருங்கள். முடிந்தால் அபிஷேக பொருட்கள் வாங்கிச் சென்று அபிஷேகம் செய்து பொங்கல் வைத்து வழிபட்டு வரலாம். நீங்கள் வைக்கும் பொங்கல் யாராவது இரண்டு பேருக்காவது தானம் செய்துவிட்டு வாருங்கள். உங்கள் குலதெய்வம் உங்களுடன் வீட்டிற்கு வந்து உங்களின் வேண்டுதலை விரைவில் நிறைவேற்றி வைக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.